ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து தாகூர் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டலுக்கு ஜென்ரல் ஹெல்த் செக்கப்புக்காக போனேன். ஃப்ரண்ட்ல வந்து அந்த ரோட்ல வந்து பஸ்ஸில் இறங்கி உள்ளுக்குள்ள வந்து ஹாஸ்பிட்டலோட பேட்டரி கார் இருக்கு. அதை யூஸ் பண்ணி நம்ம ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போய்க்கலாம். இந்த ரெண்டு சைடும் பாருங்களேன், சூப்பராக குளம் இருக்கு. நான் வந்து ஓலோ ஆட்டோ புக் பண்ணி போனதால நான் உள்ளுக்குள்ள ஆட்டோல அலௌடு, ஆட்டோ அலௌடுங்க. ஃபுல்லாக உள்ள வரைக்கும் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் நம்ம உள்ள போய்க்கலாம். அதாவது பஸ்ஸில் இறங்குறவங்களுக்கு வந்து பேட்டரி கார் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து ரோட்டுக்கும் பஸ் ஸ்டாப்புக்கும், பஸ் ஸ்டாப்லேருந்து ஹாஸ்பிட்டலுக்கும் போயிட்டே இருக்கு எப்போ பார்த்தாலும். அதாவது பேஷண்ட்ஸ் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஹாஸ்பிட்டல் பாருங்க, அந்த பேட்டரி கார் போகுது பாருங்க, அதுதான் போகிறதுக்கு வரத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க. வீடியோ எல்லா இடத்துலையும் பர்மிஷன் இல்லாமல் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால ஃபர்ஸ்ட் டே எங்கேயும் வீடியோ எடுக்கலைங்க. செகண்ட் டே வந்து நான் டூ வீலரில் போனதால டூ வீலர் பார்க்கிங்கில் வண்டியை நிறுத்திட்டு நான் ஹாஸ்பிட்டல் போனேங்க. ஆனால் ஃபிசியோ தனியாக செஞ்சிட்டு இருந்தப்ப என்ன நான் கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிட்டேன். ஹாஸ்பிட்டலுக்குள்ள வீடியோ எடுக்கல. ஃபிசியோ எக்கோ முடிச்சு டாக்டரை பார்த்துட்டு இந்த இடத்துல நிறுத்தி யூடியூப்காக வீடியோ எடுத்தேங்க.
ஹாஸ்பிட்டல் செம்மையாக இருக்குங்க. வெறும் 999 தான். இந்த 999க்கு வந்து பிளட் டெஸ்ட் ஃபஸ்ட்டு, நெக்ஸ்ட்டு வந்து இசிஜி, எக்ஸ்ரே இருக்குது. இசிஜி எடுத்துகிட்டு கார்டியாலஜி டாக்டர்கிட்ட காமிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஸ்கின்னுக்கு காமிச்சிக்கலாம். அப்புறம் வந்து ஆர்த்தோக்கு காமிச்சிக்கலாம். வேற என்ன, அப்புறம் லேடி டாக்டர், அதாவது அப்டமன் ஸ்கேன் பார்த்துட்டு லேடி டாக்டர்கிட்டையும் நம்ம வந்து ஃப்ரீயாக காமிச்சிக்கலாம். இது வந்து 999ல் இத்தனையும் வருது, ஸ்கின்னும் வருது. இத்தனை டாக்டர்ஸ் நம்ம பார்க்குறதுக்கு வந்து ஒரு நாளில் முடிய மாட்டேங்குது. நான் நேற்று காலையில் 8 மணிக்கு வந்து ஃபுல்லாக எல்லா செக்கப் பண்ணிட்டேன். ஆர்த்தோ காமிச்சேன், கழுத்து வலிக்குது அப்படின்னு சொல்லி ஆர்த்தோட்ட காமிச்சப்போ ஒரு நார்மல் செஸ்ட் எக்ஸ்ரே வந்து அவங்க ஃப்ரீயாக எடுத்துடுறாங்க. கழுத்து எக்ஸ்ரே வந்து என்னை வந்து 200 கட்டிட்டு எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. கழுத்து எக்ஸ்ரே எடுத்துட்டு அப்புறம் டாக்டரை போய் பார்த்தேன். டாக்டர்லாம் வந்து ஃப்ரீயாக, ரொம்ப பயங்கர கூட்டம் அப்படின்லாம் சொல்ல முடியாது, நார்மல் கூட்டம் தான் இருக்குது. ஆர்த்தோ டாக்டரை பார்த்துட்டு அங்கே வந்து என்னோடய கழுத்து எக்ஸ்ரேவை செக் பண்ணாங்க.
இல்ல 3 மணிக்கெல்லாம் கிளம்புனாங்க.
வந்து எலும்பு வந்து கொஞ்சம் நகர்ந்துருக்கு, கொஞ்சம் சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க. அதாவது மேலேருந்து கீழே பார்க்க போனால் ஒரு 4th 5th 6th ஏதோ லைட்டாக பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. பட் அது வந்து ஏஜ் ரிலேட்டட் தான், வேறு ஒன்றும் காரணம் இல்லை. ப்ளஸ் வந்து செல்லு ரொம்ப யூஸ் பண்ணுறது தான் காரணம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சரி ஃபிசியோதெரபி செய்யுங்க அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்தாங்க.
ஃபிசியோக்கு போனேன். ஃபிசியோதெரப்பி வந்து நல்லா சூப்பராக பண்ணி விட்டாங்கங்க. அதாவது 5 டேஸ்க்கு பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. 5 டேஸ்க்கு வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 200. 5 டேஸ்க்கு நம்ம கண்டினியூஸாக வரோம் அப்படின்னு சொன்னாக்கா ஒன்லி 800, 200 அதில் வந்து மைனஸ் பண்ணுறாங்க. 800 தான் 5 டேஸ்க்கு வாங்கிக்கிறாங்க. பட் நான் வந்து என்னால் இவ்வளோ தூரம் வர முடியுமா அப்படின்னு நேற்று வந்து ஆட்டோவில் வந்தேன். வரப்போ 200, போகிறப்போ ஒரு 150, 350 கொடுத்து ஆட்டோவில் வந்தேன். ஆட்டோவில் வந்தப்போ எனக்கு வந்து டெய்லி ஒரு 350 கொடுத்து ஃபிசியோ பண்ணுறதா அப்படின்னு யோசித்தேன். அதனால வந்து நான் ஒரு நாளைக்கு தான் ஃபிசியோக்கு பணம் கட்டிட்டு ஃபிசியோ பண்ணிட்டேன். பட் அவங்க பண்ணி விட்டது வந்து எனக்கு பயங்கர ரிலீஃப். அதாவது இந்த இடம் வந்து ரொம்ப பெயின் ஜாஸ்தியாக இருந்தது. அதை வந்து ஃபுல்லாக அது ஏதோ டைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி நல்லா கரைச்சி விட்டு IFT வச்சாங்க. ஆக்சுவலாக கழுத்தை ஃபுல்லாக அந்த வந்து ஒரு மாதிரி இந்த இடம்லாம் வந்து ரொம்ப அழுத்தமாக இருந்துச்சு. அதெல்லாம் கொஞ்சம் அழுத்தி ரிலீஸ் பண்ணி விட்டுட்டு அதெல்லாம் அந்த ஸ்பீட் பிரேக் மாதிரி இருக்குது அப்படின்னாரு. அதை ரிலீஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் IFT வச்சாங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா குறைஞ்சிருந்தது. நேத்தே நல்லா குறைஞ்சிருந்தது. அதனால வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, உங்களோட ட்ரீட்மெண்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால நான் வந்து செகண்ட் டே இன்றைக்கும் வெயில், இவ்வளோ வெயில் இருக்குது பாருங்கள், 2 வீலர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். 2 வீலரில் வந்து நான் ஃபிசியோ வந்து செஞ்சுருக்கேன். நேற்று வந்து ECGயில் கொஞ்சம் சின்ன வேரியேஷன் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. இன்றைக்கி வந்து நீங்கள் டாக்டர் நேற்று போயிட்டாங்க. அதுதான் ஒரு பிரச்சனை. காலையில் 8 மணிலேருந்து நம்மளால் எத்தனையை தான் பார்க்க முடியும். ஆனால் மறுநாள் வந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் பார்க்காம போனதெல்லாம் மறுநாள் வந்து அதை கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸ்கின் பார்க்கலையா, ஐ செக்கப்பும் ஃபுல்லாக உண்டுங்க. அதுதான் வேடிக்கை. எத்தனை செக்கப் பாருங்கள். ஃபிசியோதெரப்பி, அதாவது ortho doctor, heart, lady doctor, அதாவது கைனகாலஜிஸ்ட் பார்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஸ்கேன் பண்ணுறோம் இல்லையா, அதனால கைனோ பார்க்கலாம். அப்புறம் வந்து கண்ணுக்கு பார்க்கலாம். வேற என்ன பார்த்தேன், ஸ்கின்னுக்கு பார்க்கலாம். இன்னும் நான் ஸ்கின்னுக்கு பார்க்கல. ஸ்கின்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் இந்த கழுத்தில் சின்ன சின்ன மாதிரி இருக்குது. அது கூட வந்து காட்டி அதை ரிமூவ் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்கலாமான்னு நினச்சேன். பட் எனக்கு இப்போ டைம் இல்லை. அதனால நான் வந்து ஸ்கின்னுக்கு பார்க்க போகிறதில்ல. இப்போ வந்து நான் ஃபிசியோ மட்டும் செகண்ட் டே பண்ணியிருக்கேன். இன்னொரு 3 நாள் பண்ணுறதுக்கு வர சொல்லியிருக்காங்க. வந்து நான் அங்கேயே பண்ணிக்கலாமா அப்படின்னு நினச்சேன். எங்கள் ஏரியாலே இருக்குது. பட்டு எனக்கு வந்து இங்கே வந்து பண்ணிக்கணும் அப்படின்னு தான் ஆசையாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ என்ன சொல்கிறது, எல்லாருமே சிரித்த முகத்தோட ரொம்ப நல்லவங்களாக இருக்கிறாங்க. ஒருத்தர் கூட எரிச்சல் படலை. எத்தனை தடவை கேட்டாலும் பதில் சொல்கிறாங்க. யாரை கேட்டாலும் வழி சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப இந்த ஹாஸ்பிட்டல் ரொம்ப பிடிச்சிருக்கு. அது ஏன் தெரியல எனக்கு. ஆக்சுவலாக எதுவுமே டக்கு டக்குன்னு எதுவும் பிடிக்காது நம்மளுக்கு. ஆனால் இந்த ஹாஸ்பிட்டல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு வந்து கழுத்து வலியே கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. நான் இன்னும் 3 நாளைக்கு இங்கேயே வரலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா 2 வீலரில் வர்றது வந்து ஈஸியாக தான் இருக்குது. ஆட்டோன்னா 350 ரூபா செலவாகும். அதுக்கு வந்து நம்ம 200 ரூபா அங்கேயே SSM நகர்லேயே கொடுத்துட்டு நம்ம ஹீட் வச்சிடலாம். எனக்கு வந்து இங்கே வரது வந்து ஹாஸ்பிட்டல் வர ஃபீலிங் இல்லை. ஹாஸ்பிட்டல் நல்லா நீட்டாக இருக்குது. டாக்டர்ஸ் வந்து சீனியர்ஸ்லாம் எப்படி இருக்காங்கன்னு தெரியல. பட்டு சின்ன வயசு அந்த பிள்ளைங்கள்லாம் வந்து நல்லாவே சின்சியராக எல்லாம் பண்ணுறாங்க. ஏனோ தானோ அப்படியெல்லாம் பண்ணுறதில்ல. இப்போ வந்து நான் வந்து இந்த ஹீட் வச்சு ஃபிசியோதெரப்பி பண்ணதெல்லாம் வந்து எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. எல்லாமே செமையாக இருந்துச்சுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால நான் இன்னும் 3 நாளைக்கு இங்கே தான் வரப்போகிறேன். வந்து இது மாஸ்டர் ஹெல்த் செக்கப் வந்து இது ரொம்ப நல்ல விஷயங்க. அதாவது கார்டியாலஜிக்கும் மாஸ்டர் ஹெல்த் செக்கப் இருக்குது. 750 தான். என்னென்னா ECG, echo, treadmill plus doctor fees எல்லாம் சேர்த்தே வந்து 750 தான். ஹார்ட் ப்ராப்ளம் உள்ளவங்க வந்து அவசியம் நீங்கள் வந்து இங்கே வந்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் வந்து இந்த ECG எக்கோக்கெலாம் செம்மையாக பில் பண்ணுறாங்க. நான் ஆக்சுவலாக வந்து ஊரில் வெறும் அப்டமன் ஸ்கேன் தான் பார்த்தேன். அதுக்கு 1100 ரூபாய். நீங்கள் வந்து வெறும் 1000 ரூபாய்க்கு ஃபுல் ஹெல்த் செக்கப்பே இருக்குது. டாக்டர்ஸ் எல்லாரையும் பார்க்கலாம். ஆனால் வந்து 2 டேஸ் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் நம்ம கண்டுபிடிச்சி சரி பண்ணிக்கலாம். இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து நீங்கள் மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிங்க. எனக்கு ரொம்ப உண்மையிலே வந்து இங்கே வந்தது வந்து எனக்கு நல்லாவே இருக்குது. ஏன்னா சில இடத்துலலாம் போனால் டென்ஷன் ஆகும், எரிச்சல் ஆகும், ஒரே ஸ்மெல்லு இந்த மாதிரி. இது ஆக்சுவலாக வந்து மெடிக்கல் காலேஜோடு இருக்குது. பிள்ளைங்களும் வந்து நிறைய வராங்க. பட் இருந்தாலும் சீனியர்ஸ் இருக்கிறாங்க, அங்கங்கே ஒருத்தர் இருக்கிறாங்க. அவங்கள வந்து எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் செய்கிறாங்க. சின்ன பிள்ளைங்களா தானாக செஞ்சு ஏதோ நம்மளுக்கு சின்ன பிள்ளைங்களா செஞ்சால் இவங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு இவங்களுக்கு தெரியும் அப்படின்னு நம்மளுக்கு பிடிக்காது இல்லை, அப்படியெல்லாம் ஒரு ஃபீலிங்கே வரல. ஏன்னா பக்கத்துலேயே ஒரு சீனியர்ஸ் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட கேட்டுட்டு தான் எல்லாமே செய்கிறாங்க. இப்போ எனக்கு வந்து அப்டமன் ஸ்கேன்லாம் பண்ணப்போ வந்து சின்ன பொண்ணு தான் பண்ணுச்சு. பட் வந்து பெரிய டாக்டர் ஒருத்தங்க கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ்டு இருந்தாங்க அங்கே. அவங்கக்கிட்ட இது கரெக்டாக மேடம், இது கரெக்டாக அப்படின்னு கேட்டுட்டு தான் அவங்க வந்து நோட் பண்ணுறாங்க, நோட் இது பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. இப்போவும் பாருங்களேன், ஃபிசியோ செஞ்சுட்டு நான் ஆக்சுவலாக எக்கோ பார்த்துட்டு வந்திருக்கேன். எக்கோ வந்து நார்மல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுவே கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. இசிஜியில் ஏதோ லைட்டாக பிரச்சனை இருக்குது அப்படின்னாங்க. இப்போ எக்கோ பார்த்தோன்னா அது நார்மலாக இருக்குது. இப்போ ஃபிசியோ வந்து நான் செகண்ட் டேவாக பண்ணிட்டு வந்திருக்கேன். நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, 5 டேஸ் இங்கே வர முடியும்னா முன்னாடியே பில் பண்ணிக்கிட்டிங்கன்னா 5 நாளைக்கும் 800 ருபீஸ் தான். எனக்கு வந்து இப்போ ஒவ்வொரு நாளைக்கும் நான் வரத்தால எனக்கு டவுட்டு, வர முடியுமா வர முடியாதா அப்படின்ற டவுட்டில் நான் வந்து டெய்லி பே பண்ணுறேன். அதுக்கு வந்து 200 200 பே பண்ணிகிட்ருக்கேன். வேறு நான் ஐ செக்கப் பண்ணிவிட்டு நான் வந்து இங்கே கண்ணாடிக்கும் ஆர்டர் கொடுத்துட்டு போகிறேன். 1200 தான். எனக்கு வந்து ஆக்சுவலாக இது வெள்ளெழுத்து தான். அதாவது என்ன சொல்கிறது, லாங் சைட்டா வெள்ளெழுத்து தான். அதுக்கு வந்து ஆர்டினரியாக கண்ணாடி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. இப்போ வந்து கொஞ்சம் நல்லதாக வாங்கணுங்கிறதுக்காக 1200 வந்து கண்ணாடி லென்ஸ் எல்லாம் சேர்த்து கொரியர் சார்ஜ் என்னங்க, எனக்கு வர முடியுமான்னு தெரியல, நீங்கள் கொரியர் பண்ணி விட்றீங்களா அப்படின்னு கேட்டேன். அவங்க கொரியர் சார்ஜ் என்னன்னு கேட்டதுக்கு இல்லை கொரியர் சார்ஜ் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்புறம் என்னோடய பழைய கண்ணாடிக்கு வந்து கண்ணாடி ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு, அதனால் எனக்கு ஒரு பாக்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டேன். அதுக்கும் ஒரு பாக்ஸ் கொடுத்தாங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு அதாவது அதாவது பேஷண்ட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணணுன்னா, உடம்புல ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் அவசியம் வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து நீங்கள் மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணாலே வந்து அடுத்தடுத்த பிரச்சனை ஏதாவது இருந்தால் நீங்கள் க்யூர் பண்ணிக்கலாம். அதாவது 1000 ருபீஸ் தானே. நம்ம வந்து மித்த ஹாஸ்பிட்டல்லாம் 5000 ருபீஸ் கொடுத்து மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணுறோம். இங்கே வந்து 1000ங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. 5000 கொடுத்து எல்லாராலையும் பண்ண முடியாது. இங்கே 1000 கொடுத்து நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நிறைய விஷயங்கள் ஃப்ரீயாக இருக்குது. டாக்டர்ஸ் எல்லாருமே ஃப்ரீயாக பார்க்குறாங்க. பட் அதுக்கு மேலே உள்ளதெல்லாம் தான் கொஞ்சம் கொஞ்சம் பைசா கொடுக்க வேண்டியதாக இருக்குது. அதுவே வந்து இப்போ எனக்கு வந்து நான் எக்கோ பண்ணேன் இல்லையா, அது வந்து தனியாக 500 கட்டினேன். ஆனால் நீங்கள் வந்து அப்படி கட்டாமல் ECG, echo, treadmill, doctor இது நாலுக்குமே சேர்த்து 750 I think 750ன்னு நினைக்கிறேன். அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி அந்த ஹெல்த் செக்கப் இதை யூஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சீப்பாக இருக்கும். எனக்கு ரொம்ப இங்கே வந்து ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தது எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் இருக்குது, சீப்பாகவும் இருக்குது. ஹாஸ்பிட்டல் வந்து ரொம்ப நீட்டாகவும் இருக்குது. கூட்டம் கசகசன்னு கூட்டம் இல்லை, அது ஒரு விஷயம். கூட்டம் இல்லாததால நீட்டாக இருக்கா அப்படின்றதுலாம் எனக்கு தெரியல. ஆனால் வந்து நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க, நல்லா க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. காலேஜும் இதுக்குள்ளேயே இருக்குது. டென்டல் காலேஜ் இருக்குது, டென்டல் ஹாஸ்பிட்டல் இருக்குது, எல்லாமே இருக்குது. சீப்பாகவும் இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், முக்கியமாக சீப்பாக இருக்குது, நல்லா சின்சியராக எல்லாம் செய்கிறாங்க. ப்ளஸ் வந்து சீப்பாகவும் இருக்குது. இதை யூஸ் பண்ணிக்கிங்க. அப்புறம் வந்து ஃபுட்டு வந்து இங்கே வந்து கேன்டீன் இருக்குது. Health checkup, master health checkup வரவங்களுக்கு காலையில் ஃபுட்டு ஃப்ரீ. அப்புறம் வந்து ஆக்சுவலாக 40 ரூபா தயிர் சாதம், சாம்பார் சாதம்லாம் ஒன்லி 40 ருபீஸ் தான். சீப்பாகவும் இருக்குது, நீட்டாகவும் இருக்குது. கேன்டீன் நீட்டாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. அது ஒரு முக்கியமான விஷயம். நான் வந்து இதில் செட்டிநாடு போய் அந்த சாப்பாட்டை என்னால் சாப்பிடவே முடியல, அவ்வளோ கேவலமாக இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து சாப்பாடும் நல்லாயிருக்கு. ஒருவேளை உள்ள காலேஜ் இருக்கத்தால எல்லாரும் சாப்பிடணுங்கிறதால நீட்டாக இருக்கா என்னன்னு தெரியல. நல்ல டேஸ்ட்டாகவும், அதாவது அதுக்கு மேலே வந்து ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸு அந்த மாதிரி ஃபுட்டும் இருக்குது, எல்லா ஃபுட்டும் இருக்குது.
எல்லா விஷயங்களுமே இங்கே ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. எனக்கு மைனஸ் என்னன்னு எனக்கு தெரியல. என்னால் இது வரைக்கும் என்னால் கண்டுபிடிக்க முடியல. ஒருவேளை அடுத்தடுத்த ஸ்டேஜில் ஏதாவது மைனஸ் இருக்குமான்னு தெரியல. இப்போது நான் ஜென்ரல் ஹெல்த் செக்கப் டாக்டர்ஸ் பார்த்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. நீங்களும் இதை யூஸ் பண்ணிக்கிங்க. சீப்பாகவும் இருக்குது, பெஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது வந்து யாரோட இதாலையும் யாரும் சொல்லி நான் அந்த வீடியோவை எடுக்கல, எனக்கா தோணுனத்தால் இந்த வீடியோவை எடுத்து நான் அதை ஷேர் பண்ணுறேன் யூடியூப்பில். Thank you friends.